இன்றைக்கு விசேஷமாக உபவாசம் குறித்து நம்ம பார்க்க போகிறோம். உபவாசம் எடுத்து ஆக வேண்டுமா? உபவாசம் எடுக்கலைன்னா என்ன ஆகும்? இப்போ நிறைய உபதேசங்கள், கள்ள உபதேசங்கள்லாம் உபவாசம் எடுக்காதீங்க, அழுது ஜெபம் பண்ணாதீங்க, அவர் நம்மளுக்கு தகப்பன், அவர் எல்லாம் முடிச்சிட்டாரு, நமக்கு எல்லாம் கொடுத்துட்டாரு. இதெல்லாம் அந்த தவறான போதனைகள். இயேசு கிறிஸ்து சொன்னார், நான் செய்தபடியே நீங்களும் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நமக்கு முன்மாதிரியாய் நடந்து போனார். அப்ப இயேசு கிறிஸ்து உபவாசம் எடுத்தாரா? நிச்சயமா எடுத்தார். மத்தேயு 4ஆம் அதிகாரத்துல இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின உடனே முதல்ல அவர் உபவாசம் எடுத்தார், 40 நாள். அப்பதான் பிசாசை ஜெயித்தார். அதனால நீங்க பிசாசை ஜெயிக்கணும்னா உபவாசம் அவசியம். பார்க்கலாமா? மத்தேயு 6ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். பழைய ஏற்பாட்டினுடைய உபவாசம். பழைய ஏற்பாட்டில் நிறைய தீர்க்கதரிசிகள் உபவாசம் எடுத்திருக்கிறாங்க, நிறைய பேர் எடுத்திருக்கிறாங்க. பழைய ஏற்பாட்டு உபவாசம் வேறு, இதை நீங்க புரிஞ்சுக்கணும். புதிய ஏற்பாட்டின் உபவாசம் வேறு. அப்போ பழைய ஏற்பாட்டின் உபவாசம் எப்படி எடுத்தாங்களா? மாயக்காரரை போல. அப்போ இந்த உபவாசம் எப்படி எடுக்கணும்னு இயேசு சொல்லி கொடுக்கிறார் பாருங்க. நீயோ உபவாசிக்கும் போது அவர்களை போல பழைய ஏற்பாட்டினுடைய உபவாசம் போல எடுக்கக்கூடாது. இன்னைக்கு நிறைய ஊழியக்காரர்கள் பழைய ஏற்பாட்டையே உதாரணத்துக்கு பேசுறாங்க. ஏன் புதிய ஏற்பாட்டு இயேசு கிறிஸ்து தானே நம்மளுக்கு முக்கியம். புதிய உடன்படிக்கை, புதிய ஏற்பாடு, இயேசு கிறிஸ்து தானே நம்மளுக்கு முக்கியம். அப்ப ஏன் பழைய ஏற்பாட்டையே முன் உதாரணம் காட்டிட்டு இருக்காங்க? இன்னும் வளர்ச்சி அடையலைன்னு அர்த்தம். அவங்க மூத்த ஊழியக்காரர்களாக இருந்தாலும் வேதத்துல வளர்ச்சி அடையல, முதிர்ச்சி அடையல, இன்னும் குழந்தை மாதிரி இருக்கிறாங்க, குழந்தை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. பழைய ஏற்பாடு முதிர்ச்சி அடைந்தவங்க, பூரணம் அடைந்தவங்க புதிய ஏற்பாட்டை பேசுவாங்க. பாருங்க, மத்தேயு 17ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம், இந்த ஜாதி பிசாசு ஜபத்தினாலும் உபவாசத்தினாலும் அல்லாமல் புறப்பட்டு போகாது. சீஷர்கள் பிசாசு துரத்துறாங்க, பிசாசு போக மாட்டேங்குது. அப்பதான் சொல்றாரு, உபவாசம் எடுங்கப்பா. ஆமா, ஏன் உம்முடைய சீஷர்கள் உபவாசிக்கிறது இல்லைன்னு யோவான் சீஷர்கள் கேட்கிறாங்க. மணவாளன் கூட இருக்கும்போது அவங்க எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. மணவாளன் எடுப்படும் பொழுது அவர்கள் உபவாசிப்பார்கள். பேதுரு உபவாசித்தார், பவுல் உபவாசித்தார், சீஷர்கள் உபவாசித்தார்கள். அந்த முன்னோடியாக அந்த ஆதி அப்போஸ்தலருடைய நாட்கள்லாம் உபவாசத்தோடு ஜெபித்தார்கள். அற்புதம், அதிசயம் எல்லாம் கட்டுகளும் உடைந்தது. ஆனா இன்னைக்கு உபவாச ஜெபம் குறைஞ்சிருச்சு. சபையில உபவாச ஜெபம் குறைஞ்சிருச்சு. நேற்றுக்கு ஞாயிற்றுக்கிழமை பாருங்க, அப்பா.